எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுதும் உங்களை பத்திரமாய் ஆசீர்வாதமாய் சுகமாய் நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 25:12. தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிற வழியை உங்களுக்கு போதித்து நடத்துவாராம். எப்படி போதிப்பாராம்? அவர் உங்கள் மீது கண் வைத்து அவர் போதிக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் மீது நோக்கமாக இருந்து உங்களுக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். ஒரு வேளையே பிரதர், எந்த வழியில போறதுன்னு தெரியல, எந்த படிப்பை படிக்கிறதுன்னு தெரியல, எந்த வேலைக்கு போகிறதுன்னு தெரியல, எது என்னுடைய வாழ்க்கைக்கு சரியானது, எது என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது என்று தெரியவில்லை என்று சொல்லி எதிர்காலத்தை குறித்து பல கேள்விகள் யோசனைகளோடு நீங்கள் உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தான் அவர் வழியை போதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வழியே இல்லாத இடத்தில் வழியை உருவாக்குகிற ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு வழியை உருவாக்கட்டும், உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலை செவ்வையாக்கி உனக்கு ஒரு பாதையை நான் உருவாக்கி, இந்த இடத்திற்கு போனால் பாதை இல்லை என்று எல்லாரும் சொல்லுவார்கள், ஆனால் பாதையே இல்லாத இடத்தில் பாதையை உருவாக்கி உங்களையும் என்னையும் நடத்த என் ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய வழியை நமக்கு போதித்து அவர் நடத்துகிறாராம். ஆண்டவரிடத்திலிருந்து நாம் வழி போதிக்கப்பட்டு சரியான வழியில் கர்த்தருடைய நடத்துதலின்படி நீங்களும் நானும் நடப்போமே ஆனால் அந்த வழியில் இடரல் இல்லாதபடிக்கு கர்த்தர் பத்திரமாய் நடத்த போதுமானவராய் இருக்கிறார். யாருக்கு அவருடைய வழியை போதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே வார்த்தையில் மேலே சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் என்று சொல்லி. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தான் கர்த்தர் தமது வழியை போதிக்கிறாராம். இன்றைக்கு நன்றாய் கவனித்து பாருங்கள், எல்லா மனிதர்களுக்கு நாம் பயப்படுகிறோம், உயர்ந்த அதிகாரிகளுக்கு நாம் பயப்படுகிறோம், நாட்டின் பெரிய தலைவர்களுக்கு நாம் பயப்படுகிறோம், உயர்ந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு, இராணுவத்திற்கு நாம் பயப்படுகிறோம். ஆனால் அந்த பயத்தை காட்டிலும் வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், உனக்கு பிரச்சனையை வருவிக்கும். ஆனால் கர்த்தருக்கு யார் பயப்படுகிறானோ அந்த மனுஷனுக்கு கர்த்தர் வழியை போதித்து நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை பிள்ளையின் எதிர்காலத்தை குறித்து நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், இன்னும் திருமணம் ஆகலை பிரதர், எப்படி நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் உனக்கு என்னுடைய வழியை போதித்து நான் உன்னை நடத்துவேன், நீ அலைந்து திரிவதில்லை, நீ ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர ஒவ்வொரு கருத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன், ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம், மகிமையான காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகளை நீக்கி போடும் ஆண்டவரே. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
பிள்ளைகளுக்கு வழியை போதித்து நடத்துவீராக. எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களும் இப்பொழுதே திறக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.